திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுயேட்சை வேட்பாளர் தாமோதரன் பிரச்சாரம். நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் சமூக சேவகர் பத்மஸ்ரீ தாமோதரன் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் போட்டியிடும் இவர் தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இன்று திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காஜாப்பேட்டை, எடத்தரு, தர்மநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாகச் சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து கேஸ் ஸ்டவ் சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வேட்பாளர் தாமோதரனுக்கு அப்பகுதி பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் தாமோதரன் பேசுகையில், நாற்பது வருட காலம் சமூக சேவையில் ஈடுபட்டுள்ள நான் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்றால் நமது மக்களின் அனைத்து விதமான கோரிக்கைகளையும் முன்வைத்து இந்த தொகுதியின் மேம்பாட்டிற்காக வேலை செய்வேன். நாட்டிலேயே முதன்மையான தொகுதியாக திருச்சியை மாற்றி காட்டுவேன். ஆகையால் பொதுமக்களாகிய நீங்கள் கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் போது வேட்பாளரின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் உடன் இருந்தனர்.
இந்த பகுதியில் வந்து சார் வந்து எங்களுக்கு நிறைய ந நன்மைகள்லாம் செஞ்சுருக்காங்க. நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க எங்கள் மக்களுக்கு. இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஒரு முன் வழிகாட்டியாக இருக்காங்க. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து நாங்கள் வந்து யாரையும் தேர்ந்தெடுக்கிறோமோ இல்லையோ, எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற எங்கள் தாமோதரன் சாரை நாங்கள் கண்டிப்பாக வெற்றியாளராக நாங்கள் வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுவோம். நாங்கள் என்ன எங்களால் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே எங்கள் சாருக்காக நாங்கள் வந்து செய்வோம். நாங்கள் இந்த பகுதியில் இருக்கவங்க எல்லாருமே தாமோதரன் சாருக்கு தான் வாக்களிப்போங்கிறத உறுதி கூறுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி வந்து தர்மநாதபுரம் பகுதி, பொன்னையா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த பகுதியில் வந்து திறந்த வெளி மலம், மக்க சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மெயின் ரோடு ஓரம் சாக்கடைங்க, இந்த இடத்துல எல்லாம் வந்து திறந்த வெளியில் மலம் இருந்து அதனால வந்து டயரியா, மஞ்சக்காமாலை, இந்த மாதிரி காய்ச்சல், வயிற்றுப்போக்கு எல்லா வியாதிகளும் வந்துட்டு இருந்தது. வந்துட்டு இருந்த ஏரியாவுல நாங்கள் மக்களுக்கு எல்லாம் சுகாதார விழிப்புணர்வு கொடுத்து ஏரியாவில் ஒவ்வொருத்தங்களுக்கும் சோப்பு போட்டு கை கழுவணும், டாய்லெட்டை பராமரிக்கணும், டாய்லெட்டுக்கு செருப்பு போட்டுட்டு போகணும், எப்போ காய்கறிகள்லாம் கழுவி சமைக்கணும் அப்படின்னு எங்கள் கிராமாலயா நிறுவனத்தின் மூலம் நாங்கள் சொல்லி கொடுத்து எங்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் முழு காரணம் எங்களுடைய நிறுவனர் திரு தாமோதரன் சார் அவர்கள். அவர்கள் ஒவ்வொரு விழிப்புணர்வும் கொடுத்து இன்றைக்கி வந்து இந்த பகுதியில் வந்து டாய்லெட்டை கட்டி கொடுத்து, ஏற்கனவே கார்பரேஷன் கட்டி கொடுத்த டாய்லெட்டை ரெனிவேஷன் செஞ்சு கொடுத்து இன்றைக்கி மகளிர் குழு மூலியமாக எல்லாருமே ச சுழற்சி முறையில் பராமரிப்பு பண்ணுறாங்க. காலையில் ஒருத்தங்க, மத்தியானம் ஒருத்தங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் கொடுக்குறோம்.
எல்லாமே இன்றைக்கி நீட்டாகவும் இருக்குது. இப்போ இந்த பகுதிக்கு வந்து வியாதிகள் எதுவும் அவ்வளவா வரதில்லை. சுகாதாரத்துலேயும் முன்னே முன்னேறி இருக்காங்க, பொருளாதாரத்திலும் முன்னேறி இருக்காங்க. வெளியிலையும் மக்கள் வந்து பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் போகாமல் அச்சத்தோடு இருந்த பெண்கள் இன்றைக்கி வெளியில் வந்து ஒரு வேலை வாய்ப்பினையும் தேடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி முன்னேறி இருக்காங்கன்னா எங்கள் நிறுவனர் திரு தாமோதர் சார் அவர்கள் தான். அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை வெற்றியடைய செய்ய எங்கள் நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்கள் மக்கள்கிட்ட எல்லாம் பேசி அவளை அவர் அவர்களை வந்து நல்ல முறையில் தேர்ந்தெடுத்து இந்த பகுதிக்கும் இந்த திருச்சி மாநகராட்சிக்கும் சுகாதாரத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கு செய்கிறதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பு தரோம். எங்கள் மக்கள்கிட்டையும் ஓட்டு போடுறதுக்கு எங்கள் மக்களும் ஒத்துழைப்பு தருவாங்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.